ஒரு மனிதரை நேரே பார்ப்பது போல நான் என் குருநாதரை நேரே பார்ப்பது போல என் முதுகில் கை வைத்து, இடுப்பில் கை வைத்து, தலையை தடவி வேறு ஒரு விஷயம் உணர்த்தினார். இறைவன் என்ற விஷயம் வெளியே ஸ்தூலமாக இல்லை, உள்ளே ஒரு சக்தியாக இருக்கிறது, அது ஒரு இருப்பாக இருக்கிறது, அது ஒரு தன்மையில் இருக்கிறது என்பதை எனக்கு உணர்த்தினார். மனமார அகக்கண்ணார நான் கடவுளை தரிசித்தேன்.
Yogi Ramsuratkumar yogi ramsuratkumar தேவஜாதி மனித ரூபம் yogi ramsuratkumar.
balakumaran இந்த.